வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சங்கர் இயக்கத்துல கமல் நடிப்பில் இந்தியன் டூ பல வருடங்களுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இடையில பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக படம் இப்போதுதான் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கிறது. அதன்படி ஜூன் மாதம் வெளியாகும் என தயாரிப்பு தரப்பு சில வாரங்களுக்கு முன்பு அறிவித்திருந்தது. ஆனால் சில தொழில்நுட்ப தாமதத்தின் காரணமாக ரிலீஸ் திகதியில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால அதிருப்தி அடைந்த ரசிகர்கள் தொடர்ந்து அப்டேட் பற்றி கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனாலும் மீடியாவில் ஜூலை மாதம் நிச்சயம் படம் வெளியாகும் என்ற செய்திகளும் கசிந்தது. அதன்படி தற்போது படக்குழு இந்தியன் தாத்தா எப்போது வருகிறார் என்ற அறிவிப்பை போஸ்டரோடு வெளியிட்டுள்ளது. அது மட்டுமின்றி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி படத்தின் முதல் பாடல் வெளியாகும் எனவும் அறிவித்துள்ளனர். அந்த வகையில் இந்தியன் டூ உலகளவில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளியாக இருக்கிறது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் வெளியாகும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். லைக்கா தயாரிப்பில் மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் இப்படம் ஆயிரம் கோடியை தட்டி தூக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் விடாமுயற்சிக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என நம்பப்படுகின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.